Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ரிப்பன் பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். பாருங்கள், இது செய்யறதுக்கு பத்தே நிமிஷம் தான் ஆகும். பத்தே நிமிஷத்துல வந்து நம்ம மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. குழந்தைகளுக்கு வந்து இதை செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையா தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவு வந்து நான் கடல மாவு சேர்த்துக்கிறேன். இதுதான் வந்து நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய அளவு கப்பு. அதுக்கப்புறம் அதே கப் அளவில் நான் வந்து அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் டூ டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதோட மிளகாப்பொடி சேர்த்துக்கிறேன். மிளகாப்பொடி வந்து காஷ்மீர் சில்லி மிளகா தான் மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த மிளகாப்பொடி இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்து கூடையே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல பேக்கிங் சோடா வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. அது சேர்க்காமையே நல்லா மொறு மொறுன்னு வரும். சூடான எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கேன். அதில் டூ டீஸ்பூன் எண்ணெய் வந்து நம்ம அந்த மாவில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கணும். பாருங்கள், ஊற்றும் போதே மாவில் வந்து நல்லா நொ முறை வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து எண்ணெய் கொதிக்கணும். கொதிச்சுட்டு இதில் வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். எண்ணெய் ஊற்றினோடனே கை வைக்க வேண்டாம், சுற்றும். ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சிக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போது மாவு எடுத்து நான் அப்படி புளிஞ்சேன்னா என் கையிலேருந்து மாவு வந்து வெளியே வரணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போது நான் ரிப்பன் பக்கோடா மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் எல்லாம் சுற்றி எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த மோல்டில் வந்து மாவு ஒட்டாமல் வரும். அதுக்குள்ளே நம்ம பிணைஞ்சு வச்சுக்கக்கூடிய மாவுக்களை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பக்கோடாவை போட்டு எடுக்கலாம். பாருங்கள், எந்த மாதிரி சூப்பராக வருதுன்ட்டு. நான் சொல்கிற பக்குவத்தில் மாவு பிணைஞ்சிருந்தீங்கன்னா பக்கோடா வந்து சூப்பராக வரும்.
ஒரு சைடு பாருங்கள் நல்லா வெந்துட்டு இருக்குது. நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ அடுத்த சைடு வந்து நான் திருப்பி போடுறேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், பக்கோடோட கலரும் மாறிடுச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவு எல்லா எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது செய்யறதுக்கு பத்தே நிமிஷம் தான் ஆச்சு. மாவு பரையின வேலை மட்டும்தான். நம்ம ஈஸியாக சட்டுன்னு போட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு, நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. இது குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம கடைகளை வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஒரு முறை இதே அளவோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.